சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. கவி பேரரசர் கண்ணதாசன் அவர்கள் வீழ்வதற்கு ஒரே ஒரு பாட்டுதான் காரணம். நான் கவிஞனே இல்லை என்று கூறும் அளவிற்கு அந்த பாட்டு என்ன செய்தது? ஒட்டுமொத்த மக்களின் மனநிலையே கவிஞர் மீது திருப்பக்கூடிய வகையில் அமைந்ததற்கு காரணம் என்ன? அதாவது தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கண்ணதாசன் தனக்கு வாய்ப்பு குறைவதற்கு காரணமாக இருந்த ஒரே ஒரு பாடல்தான் என்று அவரது பாடலையே குறிப்பிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் தனது மனித உணர்ச்சிகள் அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்தவர்தான் கண்ணதாசன். காதல், தாலாட்டு, சோகம் என அனைத்திற்கும் தனது வரிகள் மூலம் ஆறுதல் கூறியுள்ள கண்ணதாசன் இன்று இல்லை என்றாலும் அவரது பாடல்கள் என்றைக்குமே ரசிகர்கள் மனதில், குறிப்பாக எண்பது, தொண்ணூறு, இரண்டாயிரம் காலகட்டத்தில் வாழ்ந்த தற்பொழுது வயதானவர்களுக்கு கூட கண்ணதாசன் பாடல்களில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் தற்பொழுது வெளிவரக்கூடிய பாடல்களில் இல்லை என்ற ஒரு ஏக்கமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூறியிருப்பார், பாடல் என்பது கதைக்கு மட்டுமல்ல மக்களின் வாழ்வுக்கும் ஒரு முன் உதாரணமாக அமைய வேண்டும். அப்பேற்பட்ட பாடல்களை தான் நான் கவிதையாக பாடலாக மாற்றுகிறேன் என்று ஒரு பேட்டியின் பொழுதே தெரிவித்திருப்பார். தற்பொழுது எம்எஸ்வி கண்ணதாசன் இடையே நெருங்கிய நட்பு இருந்த நிலையில் இவர்களின் பாடல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்து வந்தது. தான் அது அறிமுகமான காலகட்டத்தில் பல கவிஞர்கள் இருந்தாலும் நாளுக்கு நாள் பல ஹிட் பாடல்களை எழுதி புகழின் உச்சத்திற்கு சென்ற கண்ணதாசன் தனக்கு போட்டியாக யாரும் இல்லை என்ற நினைத்து கொண்டு எம்எஸ்வியிடம் இணைந்து ஹிட் பாடல்களையும் கொடுத்து வந்தார். ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசனுக்கு போட்டியாக வாலி வந்துவிட்ட நிலையில் கண்ணதாசனுக்கான வாய்ப்பும் குறைய தொடங்கியது. அவரின் அரசியல் மோதல்களும் வாய்ப்புகளும் குறைய ஒரு காரணமாகவே இருந்தது. இந்த நேரத்தில்தான் கண்ணதாசன் சிவாஜி படத்திற்காக தன் எழுதிய ஒரு பாடலை தான் தனக்கான வாய்ப்பு குறைந்து விட்டதாக ஏவிஎம் நிறுவனத்திடம் புலம்பியதாகவும் தயாரிப்பாளர் ஏவிஎம் குமரன் ஒரு பேட்டியில் கூறியதுதான் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம் படித்தால் மட்டும் போதுமா. சிவாஜி கணேசன், சாவித்ரி, சகலேகா சனா, பாலாஜி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்திருந்த நிலையில் ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் எழுதியிருந்தார். பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக இந்த படத்தில் இடம்பெற்ற நான் கவிஞனும் இல்லை நல்ல ரசிகனும் இல்லை என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது.
ஆனால் இந்த பாடல்தான் தனக்கு போட்டியாக பல கவிஞர்கள் உருவாக காரணம் என்று கண்ணதாசன் உறுதியாக நம்பியுள்ளார். அதற்கு முக்கிய காரணம் இந்த பாடல் அறச்சொற்களால் எழுதப்பட்டுள்ளதாக அவர் நினைத்துள்ளார். அடிப்படையில் தமிழ் சினிமாவில் முக்கிய கவிஞராக இருந்த கண்ணதாசன் நான் கவிஞனும் இல்லை என்று எழுதியதால் தனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற வாய்ப்பை இழந்ததாக அவர் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அது நிச்சயம் தவறு. கண்ணதாசனுக்கு போட்டியாக வாலி அவர்கள் வந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் கண்ணதாசன் அவர்களிடமே ஒரு முறை கேட்டுக்கொள்ளுங்கள், அவர் பிஸியாக இருந்தால் மட்டும் இந்த படத்தை எனக்கு தாருங்கள் என்று வாலி அவர்கள் கூறியதாகவும் நம்மால் பார்க்க முடிந்தது. அதே சமயம் வாலி அவர்கள் கண்ணதாசனுடன் நெருங்கிய நட்புறவில் இருந்ததை நம்மாலும் பார்க்க முடிந்தது.